இப்போ நெட்டிசன்ஸ் கிட்ட என்ன சொல்றேன்னா, ஒரு 10 வருஷம் 20 வருஷம் முன்னாடி இல்லாத பவர் உங்ககிட்ட இருக்கு, பப்ளிக் கிட்ட இருக்கு. அந்த பவரை எப்படி யூஸ் பண்றாங்கங்கிறது வந்து will determine the course of சினிமாங்கிற அளவுக்கு பவர் இருக்கும்போது ஹேட்ரடை சொல்லாம எல்லாத்தையும் சந்தோஷமாவே சொன்னா என்ன தப்பு இருக்கு?
ம், ம், ம்.
ரைட், ரெண்டு வேர்ஷன் இருக்குன்னா ரெண்டுலேயுமே ப்ளஸஸ் இருக்கு. அதை மட்டும் சொல்லும்போது, பட் இப்போ என்னன்னா, என்ன உண்மை என்னன்னா, நெகட்டிவிட்டி தான் ஃபியூவல்ஸ் பப்ளிசிட்டிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ம்.
ஏதாவது ஒரு சர்ச்சை, ஏதாவது கொளுத்தி போடு, ஏதாவது பிரச்சனையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி. அது Thug Life படத்துலயே ஒரு சீன்ல வரும். கல்யாண சீன்ல போய் நாசர் காதுல வந்து ஓதுவாங்க, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடந்திருக்க வேண்டியது இப்படி நடந்துச்சு.
ம்.
அப்போ சொல்லுவான், விஷத்தை கக்காத, விஷத்தை கக்காத அப்படின்னு.
கக்கா.
இங்க.
It's a microcosm of இந்த macro level of what is going on in internet அப்படிங்கிறதோட ஒரு சின்ன வெளிப்பாடு தான் அந்த சீன். அப்போ யோசிச்சு பார்த்துங்க, இந்த டீம் டீமாலாம் வச்சிருக்காங்கல்ல, ஒரு சிங்கருக்கு இந்த டீம், எதுக்கு அதெல்லாம் தேவையில்லை.
ம். ம்.
எல்லாருமே நல்லா பாடுறாங்க, எல்லாருமே உயிரை கொடுத்தா பாடுறாங்க. ஒரு பார் ஆஃப் மியூசிக்கை ஒரு மைக் முன்னாடி நின்று அவ்வளோ ப்ரெஷர்ல ஒருத்தவங்க பாடுறாங்கன்னா, அது உங்க வீட்டு பிள்ளையா இருந்தா நீங்க அப்படி பேசுவீங்களா?
ம்.
புரியுது.
அது உங்க பிள்ளையா இருந்தாலும், உங்க தங்கச்சியா இருந்தாலும், உங்க அண்ணனா இருந்தாங்களோ என்ன சொல்லுவீங்க? நீ நல்லா ட்ரை பண்ண, நீ நல்லா பண்ணப்பா, சூப்பரா பண்ணப்பா அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்.
அது எப்படி இருந்தாலுமே அதுல இருக்கிற வேண்டாதெல்லாம் எடுத்து காமிச்சு, நீ இது நல்லா இல்லை பாரு, அந்த தம்பி நல்லா பண்ணியிருக்காங்க அப்படி சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டாங்கல்ல.
இல்ல.
ஸோ என்னோட கருத்து அதுதான். அந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் பாட்டு நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா தான் இருக்கு. அது வந்து வேற மாதிரி அதை ஸ்டியர் பண்ணிட்டு கொண்டு போயிட்டாங்க.